மக்கள் எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மாலை வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி ஜனவரி 22-1-2026 ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கை முழு முக்கியம் கேளுங்க. இதில் வந்து அறுவடை விவசாயிகள் வந்து, அதாவது அறுவடை பண்ணக்கூடிய நம்ம தமிழக விவசாயிகள் வந்து ரொம்ப கவனமாக கேளுங்க. இந்த அறிக்கையை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து மழை வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். மழை வந்து எந்த அளவுக்கு பெய்ய போகுது, எந்தெந்த இடங்களில் தீவிரமான மழை பெய்ய போகுது, உங்கள் மாவட்டங்களுக்கு மழை பெய்யுமா பெய்யாதா, எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் வந்து இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். மறக்காமல் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கட்டும். ஏன்னா கண்டிப்பாக மழை வருவது உண்மை. ஏன்னா நான் கண்டிப்பாக மழை வரும்னு சொல்லியிருக்கோம். பொங்கலுக்கு முன்னாடியும் மழை பெஞ்சுது, பொங்கலுக்கு பிறகு நம்ம மழை சொல்லியிருந்தோம். அறிவித்ததுபடியே மழை வந்துக்கிட்டு இருக்கு. வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிச்சுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. வடகிழக்கு பருவமழை முடியாது, பிப்ரவரி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடரும். மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதங்களிலும் வடகிழக்கு பருவமழை போல சுழற்சிகள் உருவாகி நம்ம தமிழகத்திற்கு சிறப்பான மழை கொடுக்க போது அதான் உண்மை. ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் அதிகபட்சமாக பல்வேறு மாவட்டங்களில் 29 டிகிரி முதல் 32 டிகிரி வரைக்கும் தற்பொழுது இன்று அதிகமான வெயில் வந்து பதிவாகி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழகத்திற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் ரொம்பவே அதிகமான வெயில் வந்து அடிக்க போது. எல்லா மக்களும் கவனமாக இருங்க. எல்லா பொதுமக்களும் மற்றும் நம்ம தமிழக விவசாய சொந்தங்கள் எல்லாருமே ரொம்ப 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 கவனமாக இருங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து மதியானம் வேலை பார்ப்பீங்க. வயலில் வந்து பார்த்தீங்கன்னா வயா இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் இந்த பூச்சி இறமிடுவது எல்லாமே வயல் வேலை எல்லாமே இப்போ மதியம் பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் வந்து இரவு 7 மணி ஆனோடனே எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுங்க. ஏன்னா இரவு 7 மணிக்கு மேலே அதிகமான குளிரும் அதிகமான இரவு வந்துட்டாலே நம்ம வயல் பக்கம் போகக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா இரவு தான் மிகப்பெரிய ஒரு நம்ம எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இரவு வந்தாலே பனி வந்துடுது, அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் கொசுக்கள் பூச்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பறந்து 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 நம்ம போனோம்னா வச்சுக்கோங்க, இரவு போனோம்னா ரொம்பவே அது நமக்கே சவாலாக இருக்கும். ஏன்னா அந்த அளவிற்கு வயலில் பனி பெய்ய பெய்ய பூச்சிகள்லாம் ரொம்ப அதிகரிக்கும். இதனால் நம்ம விவசாய சொந்தங்கள் எல்லாருமே ஒரு 6 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுங்க. 7 மணிக்கு மேலே வய பக்கம் போகாதீங்க. எல்லா வேலையும் காலையில் ஒரு 7 மணிக்கு போகிறீங்கன்னா மதியம் மாலை ஒரு 6 மணிக்குள்ளே முடிச்சிடுங்க, சரிங்களா?
நம்ம விவசாய சொந்தங்கள் எல்லாருமே ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் பொதுமக்களும் இரவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அடுத்து இப்போ பார்ப்போம். இன்று நம்ம தமிழகத்தில் அதிகபட்சமாக 33 டிகிரி வரைக்கும் தொற்றிருக்கிறது. நம்ம 32 சொன்னோம். இப்போ சிவகாசியில் 33 டிகிரி கடுமையான வெப்பம் பதிவாகியிருக்கு. கோவில்பட்டியில் 32 டிகிரி வெப்பம், புளியங்குடியில் 31 டிகிரி வெயில், கயத்தாறு 33 டிகிரி வெயில், திருநெல்வேலி மாவட்டம் அதே போல் வள்ளியூர், நாகர்கோவிலில் 33 டிகிரி வெயில், தூத்துக்குடியில் 28 தான். அதே போல் கமுதி, பரமக்குடியில் 31 தான். மதுரையில் 30 டிகிரி வெயிலுங்க. உசிலம்பட்டி இங்கெல்லாம் 29 டிகிரி வெயில். அதே போல் கொடைக்கானலில் 21 தான் வழக்கம் போல். திருப்பூர், கரூர், ஈரோடெல்லாம் 28 முதல் 30 டிகிரி வரைக்கும் தொட்டு இருக்குது. நாமக்கல்ல 30 டிகிரி வெயில். சேலம் மாவட்டம் 29 டிகிரி வெயில். பாலக்காடு, கிருஷ்ணகிரியில் ரொம்ப குறைவான ஒரு வெயில் தான், 27 தான் பதிவாகிருக்கு. திருப்பத்தூரில் 28, அதே போல் சேத்துப்பட்டு 30 டிகிரி, ஆரணி வட உள் மாவட்டங்கள் முழுவதும் 30 டிகிரி வெப்பம். சென்னை தாம்பரம் மிக குறைவான ஒரு வெயில் தான், 28 பதிவாகிருக்கு. திண்டிவனம் 29 டிகிரி, உளுந்தூர்பேட்டையில் 29 டிகிரி, அதே போல் அரியலூர், திருச்சி, தஞ்சாவூரில் 28 முதல் 30 டிகிரி வரைக்கும் தொட்டு இருக்குது. 30 டிகிரி தொடலை, 27, 28 தான் தொட்டு இருக்குது. கும்பகோணம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே அதிகபட்சமாக 30 டிகிரிக்குள்ளே தான் பதிவாகிருக்கு. 30 டிகிரிக்கு மேலே வந்து நம்ம தென் மாவட்டங்கள் முழுவதும் பதிவாகிருக்கு. 30 டிகிரிக்கு மேலே வந்து கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூருங்கெல்லாம் 32, 33 டிகிரி வரைக்கும் தொட்டு இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதம் பிப்ரவரி மாதம் மற்றும் மார்ச் மாதங்களில் 32 டிகிரி அப்படிங்கிறது 34, 38, 40 டிகிரி வரைக்கும் தொடப்போகுது. கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்குறோம் இந்த வருஷம் சிறப்பான கோடை மழையும் காத்திருக்கு. அதே நேரத்தில் மதியானம் அதிகமான வெப்ப காற்றும் வெப்ப அலையும் வீசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டு இந்த ஆண்டு 110, 120 டிகிரி மேலே ஃபேரன்ஹீட் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லாருமே கவனமாக இருங்க. கண்டிப்பாக 100 டிகிரி ஃபேரன்ஹீட் தொடுவது உறுதி. 40 டிகிரி, 44 டிகிரி வரைக்கும் இந்த ஆண்டு அதிகபட்சமாக வெப்பநிலை பதிவாகும். சென்ற ஆண்டு இப்படி அதே போல் இந்த ஆண்டும் சற்று அதிகமான ஒரு வெயிலாக இருக்க போகுது. இப்போ வந்து நம்ம ஆஸ்திரேலியாவில் அதிகபட்சமாக 48 டிகிரி இன்னைக்கு வந்து தொட்டுருக்கு. அதிகபட்சமாக 48. உலகத்தில் பார்க்கும்போது கம்பேர் பண்ணும்போது நம்ம தமிழகத்தை விட பிற வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா உலகத்தை விட இப்போ வந்து எங்கே அதிகமான வெயில்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில் வந்து 48 டிகிரி வெயில் அடிக்குது. பார்த்துக்கோங்க, 48 டிகிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் 29, 30 தான் வெயில் அடிக்குது. இந்த 30 டிகிரிக்கே நம்ம ரொம்ப அதிகமான ஒரு வெயில் போல் இருக்குது. ஆனால் 48 டிகிரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உச்சத்தை தொட்டு இருக்குது. இப்போ டாப்பு 1 நம்பர் 1ல இருக்கிறது ஆஸ்திரேலியா தான். ஆஸ்திரேலியாவில் கடுமையான வெப்பமும் கடுமையான மழையும் தற்பொழுது புரட்டி போட்டு கொண்டிருக்கிறது. ஆஸ்திரேலியா நாடு சிக்கிடுச்சு. ஸோ அடுத்தபடியாக நம்ம தமிழக வானிலையை பார்ப்போம். இப்போ நம்ம வெப்பநிலையை பார்த்தாச்சு. இதே வெப்பநிலை நாளைக்கு இருக்கும், நாளை மறுநாளும் தொடரும். இரவில் அப்படியே மைனஸ் டிகிரியாக மாறிவிடும். இரவில் குளிர் வரும் என்பதனால 28, 20, 16 டிகிரி, 19 டிகிரியாக வெப்பநிலை குறைஞ்சிரும். அதிகாலையில் அதிகாலை 5 மணி 7 மணிக்கு எல்லாமே -15 டிகிரி 19 டிகிரி 20 டிகிரி தான் வெயில் வந்து இருக்கும். குறைவான ஒரு வெப்பமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தபடியாக நம்ம மழை பொழிவை பார்த்தோம். தற்பொழுது பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கே தற்பொழுது நேர் தென்கிழக்கே தற்பொழுது காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் வடமேற்கு திசை நோக்கி நகர வாய்ப்பு இருக்குது. வடமேற்கு திசை என்றால் தமிழகம்தான், புரிஞ்சுக்கோங்க. தமிழகத்தை குறி வச்சு தான் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து ஒரு புயல் கிடையாது. புயல்னா தான் அங்கே இங்கே அங்கங்கே சுற்று போட்டுட்டு வரும். தமிழகம் போகுமா இல்லை இலங்கை போகுமா இல்லை மறுபடியும் நம்ம தெற்காந்திர பக்கம் திரும்ப அப்படின்னு ஒரு அதாவே குழப்பமாயிட்டு அப்படி வரும், ஒரு டேர்ன் பண்ணிகிட்டே வரும். ஆனால் இந்த காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் நேரடியாக வருவது, நேரடியாகனா அங்கே தெற்கந்தமால உருவாகுதுன்னா கண்டிப்பாக ஒரு 50 60 70 கிலோமீட்டர் வேகத்தில் பல எவ்வளோ கிலோமீட்டர் இருந்தாலும் கண்டிப்பாக நாளை இரவுக்குள்ளே அது இலங்கைக்கு மிக நெருக்கமாக வர வாய்ப்பு இருக்குது. இல்லை இது வெறும் சுழற்சி மட்டும்தான், இதனால் ரொம்ப பக்கத்தில் வந்துடும். அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் மேற்கு நோக்கி வடமேற்கு திசை நோக்கி அதிவேகமாக வந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே கவனமாக இருங்க. கண்டிப்பாக மழை இருக்குது, நிச்சயமாக மழை எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்று சுழற்சி நாளை இலங்கை வந்தவுடன் ஒட்டுமொத்த மேகத்தையும் இது வந்து உருவாக்க, இன்னும் மேகத்தை வந்து உருவாக்காம தான் இருக்குது. ஆனால் கடலில் சிறிய சிறிய மழை மேகம் அங்கங்கே மழை கொடுத்துட்டு இருக்கு கடலில். இது இலங்கையை நோக்கி நகர நகர நகர, தமிழகம் நோக்கி நகர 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 மேக உற்பத்திகள் பக்கத்தில் வந்து தான் தீவிரமாக நினைக்கிறேன். மேக உற்பத்தி வந்து இந்த சுழற்சிக்கு வந்து பக்கத்தில் வந்து தான் தீவிரமாக நான் நினைக்கிறேன். இதனால் பக்கத்தில் வரும்பொழுது கண்டிப்பாக சென்னை, திருப்பதி, நெல்லூர் வரைக்கும் மழை இருக்கும் போல தெரிகிறது வாய்ப்பு இருக்குது. நாளை இரவே சில இடங்களில் மழை தொடங்கலாம். அப்படி இல்லைன்னா 24ஆம் தேதி காலையில் மழை தொடங்கும். 24ஆம் தேதி காலையில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. சென்னைக்கெல்லாம் இந்த முறை மழை எதிர்பார்க்கப்படுகிறது. கும்மிடிப்பூண்டி, சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, வந்தவாசி, கல்பாக்கம் மற்றும் வட தமிழகம் முழுவதும் மழை இருக்கும். அதே போல் கல்பாக்கம், மரக்காணம், கடலூருக்கெல்லாமே கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. சிதம்பரம், கும்பகோணம், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், முத்துப்பேட்டை, நாகூர், டெல்டா மாவட்டம் முழுவதுமே கனமழை கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கு மிதமான மழையும் சில நேரங்களில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. சேலம், ஈரோடு, சத்தியமங்கலம், அதே போல் நீலகிரி மாவட்டம், நம்ம நீலகிரி மாவட்டத்துக்கு மழை இருக்குது. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, தாராபுரம், கரூருக்கெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் மழை வந்துக்கிட்டு இருக்குது. திருச்சி, திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே மழை பெய்வது உறுதி. வால்பாறை, தேனி, திண்டுக்கல், மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், மானாமதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தென் மாவட்டம் முழுவதுமே மழை இருக்குங்க. தென் மாவட்ட மக்கள் உஷாராக இருங்க. தென் மாவட்டம் முழுவதுமே 24, 25, 26, 27, 28 வரைக்கும் மழை இருக்குது. கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு 2 நாள் மழை இருந்தாலும் அப்படி பெஞ்சிரும். சரிங்களா? 2 நாள் மழைக்கான வாய்ப்பு இருந்தாலும் குறைவான ஒரு 2 நாள் தான் 3 நாள் தான் 3 நாள் மழை இருக்கும். இதில் வந்து ஒரு 48 மணி நேரம் மட்டும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் மழை. அதுக்கப்புறம் விட்டு விட்டு இருக்கும். ஒரு 48 மணி நேரம் இந்த சுழற்சி நெருங்கிய அப்புறம் ஒரு 48 மணி நேரம் நம்ம தமிழகத்திற்கு தீவிரமான மழை வந்து இருக்குது. ஒரு 48 மணி நேரம்.
Salem, Karur, Trichy, Kumbakonam, delta மாவட்டம் முழுவதுமே கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வட தமிழகம் முழுவதும் மிதமான மழை, சாரல் மழை கண்டிப்பாக பதிவாகுவது உறுதி. சில நேரங்களில் கனமழை கூட வட தமிழகத்திற்கு பதிவாகலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு மிதமான மழையும் சில நேரங்களில் கனமழையும் ஒரு சில பகுதிகளில் பதிவாகும். திண்டுக்கல், தாராபுரம், கோயம்புத்தூர் வரைக்கும் கனமழை சில பகுதிகளில் இருக்கும். மதுரை, கமுதி, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் தென்கடலோர மாவட்டம் இந்த சுழற்சி தமிழகம் கடந்து மேற்கு நோக்கி செல்லப்படும் போது தென் மாவட்டங்கள் முழுவதும், கேரளா முழுவதும் மழை இருக்கும். அதே போல் பெங்களூரு, நெல்லூர் வரைக்குமாவது மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது வந்து 28ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழை இருக்குது. அதுக்கப்புறம் வழக்கம் போல் தான் வெயில் அடிக்க தொடங்கிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி முதல் வாரம் ஒரு சிஸ்டம் உருவாக வாய்ப்பு இருக்குது. அந்த சிஸ்டம் ஒரு தீவிரமான, இதை விட அது வந்து ரொம்ப தீவிரமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது வந்து இலங்கைக்கு தெற்கே தான் போக போகுது. இது வந்து நேரடியாக தமிழகம் வருவது. இதற்கு அடுத்து வருவது இலங்கைக்கிலிருந்து ரொம்ப கீழே தெற்கு நோக்கி கடலில் பயணிக்க போகுது. இதனால் அது வந்து மழை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா அது மழை கொடுக்கணும்னா ஒன்று இலங்கைக்கு வெளி சுற்று காற்று தொடணும், அப்படி இல்லைன்னா புதுச்சேரி வரைக்காவது இந்த வெளி சுற்று காற்று தொடணும், பார்க்கணும். ஒரு வாய்ப்பாக தான் இருக்குது. இது போன்ற அறிக்கைகள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த 3 தினங்களுக்கு காற்று சுழற்சியால் மழை இருக்குது. நன்றி, வணக்கம்.